ஆக்டிங்லாம் நல்லா இருந்துச்சுண்ணா.
உண்மையை தான் சொல்கிறீங்களா?
உண்மையா.
இளைஞர்களுடைய இதுக்கு வந்து நம்ம ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும், அவ்வளோதான் தவிர.
வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம் தம்பி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேண்ணா. உங்கள் ஷார்ட் ஃபிலிம் பார்த்தேண்ணா, சூப்பராக இருந்துச்சு.
Thank you thank you.
கதை ஆக்டிங்லாம் நல்லா இருந்துச்சுண்ணா.
உண்மையை தான் சொல்கிறீங்களா?
உண்மையாண்ணா. இதுக்கு முன்னாடி வந்து வேற
ஆக்சுவலாக அது லியோ படத்தன்னைக்கு நடந்த விஷயம். அது நம்ம பசங்க தம்பிங்க பார்த்துட்டு அதை எடுக்கணும்னு சொன்னாங்க. நீங்கள் எடுங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா. அப்புறம் பார்த்தா அந்த கேரக்டர் நீங்களே தான் பண்ணணும் அப்படின்னாங்க. நம்ம சரி தேட்டரில் என்ன பண்ணுறோமோ அதே தானே பண்ணுவோம், இதே சேரில் தானே உட்காந்து பண்ணோன்ட்டு அது பண்ணோம். பிடிச்சிருந்தா ரொம்ப சந்தோஷம் தான்.
அதில் அந்த தம்பி இவங்கெல்லாம் எப்படிண்ணா செலக்ட் பண்ணீங்க? அது உண்மையான
இல்லை, அது எல்லாமே அவன் இப்போ ப்ரொடக்ஷன் சைடில் பார்த்துட்டாங்க. நம்ம தம்பி ஒருத்தர் இருக்காப்புல, அவர் வந்து ஆக்ட்ரஸ்ஸு எல்லாமே செலக்ட் பண்ணி நம்ம வீடும் அதுக்கு தங்குறதுக்கு அவங்க ஷூட் பண்ணுறதுக்கு கொடுத்தது, இடம் கொடுத்தது எல்லாம் கொடுத்து நம்ம பண்ணணும், அவ்வளோதான். அவங்களுடைய இளைஞர்களுடைய இதுக்கு வந்து நம்ம ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும், அவ்வளோதான் தவிர மற்றபடி நான் ஃப்ரேமில் வரணுங்கிறதுக்காகலாம் எதுவும் இல்லை. அவங்களா பண்ணது தான்.
அந்த கதையோட அனுபவத்தை சொல்லணும்ண்ணா. அதில் அது மாதிரி நீங்கள்
ஏன்னா இதே டேபிளில் தான் நடந்தது ஆக்சுவலாக. அது என்ன, நம்ம அப்படியே லைனில் எழுதுனது தானே, அப்படியே அன்றைக்கி நடந்ததை எழுதுறது தான் என்னுடைய வழக்கம். அன்றைக்கி அவர் தண்ணி போட்டு வந்துட்டார் அப்பா. தண்ணி போட்டு டிக்கெட்லாம் காலையிலேயே வாங்கிட்டு போயிட்டார். தண்ணி போட்டு தூங்கிட்டார். வீட்டில் இருக்க அந்த ரெண்டு குழந்தைங்களும் பாவம் அப்பாவை எழுப்பி பார்த்துருக்குங்க, எழுப்பல எழும்பல. அவர் எந்திரிக்கிற டைமில் இங்கே பாதி ஷோ ஓடிடுச்சு. எந்திரிச்சோன்னா அவருக்கும் என்ன பண்ணிட்டாரு, மனசு கேட்காம ஐயையோ பிள்ளைங்க வேற தளபதி படத்தை பார்க்கணும்னு இருந்துச்சுங்களேன்னு சொல்லி தண்ணி தெளிஞ்ச உடனே தானே, மது போதை தெளிஞ்ச உடனே அவருக்கு தோணுன உடனே அவசர அவசரமாக ஒய்ஃபுக்கிட்டையும் திட்டு வாங்கிட்டு சண்டை போட்டு கூட்டம் கூட்டமாக வந்தாங்க. நான் இங்கேருந்து உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். இவங்க உள்ளே விட மாட்டேன்றாங்க. கூப்பிட்டு கேட்டேன், இல்லைங்க நாங்கள் லேட்டாக வந்துட்டோம், உள்ளே விடுங்கன்னாங்க. சரி, உள்ளே விடுறது பிரச்சனை இல்லைங்க, இன்டர்வல் ஆகி போச்சுங்க அப்படின்னோம். சரி விடுங்க நாங்கள் வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னாரு அவரு கோவத்தில். சண்டை மாதிரி தான் நடந்துச்சு, ஒன்றும் இது ஒரு அப்படியே கவித்துவமாக அப்படியே சென்டிமெண்டலாக நடக்கலை. கடைசியாக தான் அந்த இது நடந்தது. நாங்கள் போகிறோம் அப்படி இப்படின்னாரு. அப்புறம் சரி காசே வாங்காமல் போனாரா. அப்புறம் கூப்பிட்டு ஃபுல் அமௌண்ட்டு தரல, நான் வந்து பொய் பேச விரும்பல, பாதி அமௌண்ட்டு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். அப்புறம் கொடுத்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு இங்கேருந்து எல்லாமே கிளம்பிட்டு திரும்பி புக்கிங் டிக்கெட் கொடுக்க போகும்போது அவர் மீதி அமௌண்ட்டை போட்டு திருப்பி டிக்கெட் வாங்கி படத்துக்கு வந்தாரா. அப்போ நிறுத்தி கேட்டேன் நிறுத்தி கேட்டேன் என்னென்னா, எப்படி வீட்டுக்கு போகிற நீங்கள் இவ்வளோ கோவமாக பேசுனீங்க அப்புறம் அப்படின்னேன். இல்லைங்க பிள்ளைங்க வீட்டுக்கு போனால் வருத்தப்படுங்க, அதுங்க அது தூங்க முடியாதுல்ல அப்படின்னாரு. அப்போ தான் நினச்சேன், மனுஷன் பாரு தெளிஞ்ச உடனே மனிதாபிமானம் வந்துருச்சு அப்படின்ட்டு அப்படியே இதை போட்டது தான் அந்த ஸ்டோரி. அப்புறம் ஒரு பாப்கார்ன் ரெண்டு வாங்கி கொடுத்து சரி போங்க அனுப்பிச்சு விட்டேன். இதெல்லாம் சும்மா டே தின வாழ்க்கையில் நடக்கிறதா, அது எழுதும்போது சுவாரஸ்யமாக இருக்குது, அவ்வளோதான்.
அதான் அதில் ட்விஸ்ட் மாதிரி வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது நல்லா இருந்துச்சுண்ணா. வேற ஏதாவது கதை வச்சுக்கிறீங்களாண்ணா இது மாதிரி ஏதாவது?
கண்ணு கதை நான் தம்பிங்கிட்ட ரெண்டு மூணு சொன்னேன். அப்புறம் வாழப்பாடியில் நடந்ததெல்லாம் கதையை எடுக்கலாம்ண்ணா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சரி வாங்க தம்பி இப்போ பண்ணலாம். போன இப்போ இப்போ நான் சொன்ன எபிசோட் கூட கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குனாங்க. சரி வாங்க நானும் கொஞ்சம் டைரெக்ஷனில் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி தரேன், கொஞ்சம் கேமரா ஆங்கிள் ஷார்ட்ஸு கொஞ்சம் இப்போ எல்லாமே அந்தளவுக்கு பொறுமையாக அப்படியே வண்டி நகர்றது, அப்படியே இந்த பூச்சி சி சிலந்தி வலை பின்னுறது, இந்த மாதிரி மாண்டேஜ் ஷாட்லாம் இப்போ யாரும் விரும்புறதில்ல. அப்படியே ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸாக இருக்கணும், அடுத்த டைலாக் இருக்கணும், நெருப்பு மாதிரி இருக்கணும், போகணும், உதைக்கணும், உடையணும் தான் விரும்புகிறாங்க இல்லையா?
அதில் ட்விஸ்ட்
ஆ அதுதான் நம்ம சினிமாவில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அதுதான் அதுலேயும் கொடுக்கணும். அதெல்லாம் பண்ணி தரேன் வாங்கன்னு சொல்லியிருக்கேன். வருவாங்க, வந்தால் அடுத்தது பண்ணிடலாம்.